இன்னும் பால்காரனை காணுமே, மணி 6:45 ஆச்சியா? இதே இப்படி என் கழுத்து அறுக்கிறான். பல்ல தேய்ச்ச உடனே மாமா காப்பி கொடுக்கலன்னா வீடு ரெண்டு படம் உனக்கு தெரியாதா?
என் கவலை எனக்கு. இன்னும் பேப்பர் காரனை காணோம். பல் தேய்ச்ச உடனே பேப்பர் கேட்க போறாரு, குடுக்கலன்னா ஷீட்டை கிழிச்சிட போறாரு.
இன்னைக்கு அது வேற சேர்ந்துக்குச்சா? ஆமா, தினம் பேப்பர்ல ஒரே நியூஸ் தானே வருது. நீ ஒரு வேலை செய், நேத்து பேப்பரை தேதியை மறைச்சு மாமாட்ட கொடுத்துரு.
நேத்து பேப்பரா? கண்டிப்பா எனக்கு வேலை போட போகுது.
போட்டுமே. நீ இப்ப இருந்து என்ன வேலை செய்யற பாரு. இந்த பால்காரனை கொஞ்சம் மழை பெஞ்சா போதும் வந்து தொலைக்க மாட்டான். நான் இப்ப என்ன, நீ என்ன தலையா நின்னுட்டு இருக்க? ஒண்ணு செய், தைரியமா நேத்தி பேப்பரை.
நேத்து பேப்பர் ஆனதாகட்டும்.
ஆனதாகட்டும். நானும் ஒண்ணு செய்யறேன்.
என்னடா உடம்பெல்லாம் நடுங்குது?
ஆமாங்க, நடுங்குதுங்க.
என்ன குளிர் ஜுரமா?
ஆமாங்க, குளிர் ஜுரங்க. இதுல என்ன வந்தது? இப்பதான் வந்தது.
சரி, பேப்பரை கூட குறாங்கிறேன். ஜூலை என்ன இது? எல்லாம் நேத்திய நியூஸால இருக்கு. ஆமா, இது நேத்தைய பேப்பராச்சே. டாய்,
மன்னிக்கணும், நேற்று நல்ல மழை, அதனால பேப்பர்காரன் இன்னும் வரல சார்.
அதுக்காக நேத்து பேப்பர் கொடுக்கறதா? ராஸ்கல். லாவண்யாங்கடா, காப்பி என்னாச்சு?
மன்னிக்கணும், நேற்று நல்ல மழை, அதனால இன்னும் பால்காரன் வரல. அம்மாவே பால் கறக்க போயிருக்காங்க சார்.
ஐயோ, மாடு உதைக்கும் மேடா. ஏண்டா நீ தடுத்துட கூடாது? மடையா, ஓ மூளை எங்கடா போச்சு?
மன்னிக்கணும், நேற்று நல்ல மழை, அதனால மூளை இன்னும் வரல.
காபி சாப்பிடுங்க மாமா.
என்னம்மா அதெல்லாம்? பால்காரன் வரலன்னா எங்கிட்ட சொல்றது? அதுக்காக இப்படியா?
உங்களுக்கு தான் எல்லாம் நேரப்படி நடக்கணுமே, அதுக்காத்தா.
அதுக்கு சில விஷயங்கள்ல விதிவிலக்கு உண்டு. இப்போ உனக்கு கல்யாணம் ஆகி 3 வருஷம் ஓடி போச்சு. அடுத்த வருஷமே என்கிட்ட பேரனை தரதா சொன்னேன். அதுவே நேரப்படி நடக்கலையே. இதெல்லாம் நேரமானா என்னம்மா?
காபி சாப்பிடுங்க மாமா.
காப்பி சாப்பிடுங்க மாமா.
என்ன தைரியம் இருந்தா என்கிட்ட நீ நேத்து பேப்பரை கொடுத்துருப்ப?
ரத்த கொதிப்பு அதிகமா இருக்கு, கத்தக்கூடாதுன்னு டாக்டர் சொல்லியிருக்கார்.
எனக்கு எதிரா ரத்த கொதிப்பு?
எனக்கு இருக்குங்க, என்கிட்ட யாரும் கத்தக்கூடாது.
காலங்காத்தால என்ன கத்த விடுறியே? பால் கறக்கிறதுக்கு இன்ன நேரத்துக்கா வருது? அந்த மாட்டுக்கிட்ட பால் கறக்கிறதுக்கு நான் எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பேன்னு எனக்கு எல்லாம் தெரியும்.
காலையில மாட்டு ஆஸ்பத்திரிக்கு போய் டாக்டரை பார்த்து வர்றோம்மா.
ஏன், உனக்கு ஏதாவது உடம்பு சரியில்லையா?
கிண்டல் ஆகுதா? ஐயா தான் போக சொன்னாரு.
அவர் எதுக்கு போக சொன்னாரு?
சீமக்காளையோட ஜீவானு வந்துதான். அத ஊசி மூலமா நம்ம மாட்டுக்கு போட்டா நல்ல கண்ணுக்குட்டியா பிறக்கும்.
அப்படியா? சீமக்காளை எங்க இருக்கு?
அதான் சொன்னேன், சீமையில இருக்குது.
கீழே மாமா இருக்காரு. நல்லா இருக்காரு. செய்யுது
இருக்கட்டுமே. அவர் ஏதாவது சொன்னா கேள்வி கேட்பேன். உங்களுக்கு பேர வேணுமா வேண்டாமா? வேணும்னா என் இஷ்டப்படி விட்டுருங்க. எனக்கு எப்ப வேணா கூட சொல்லுவாரு. ஓகே சொல்லிடுவாரு.
ரொம்ப நல்லா இருக்கு. வெக்கமா தானே? சரி, நல்ல புள்ள, நல்லா அப்பா. ஐயோ, விடுங்க. குளிச்சாச்சு. விடுங்க என்ன, விடுங்க. வெக்கம் இல்லைன்னா மாமா கூப்பிடுவேன். மாமா கூப்பிடுவேன். விடுங்க. புடவை எல்லாம் வந்து நான் அப்பயே குளிச்சுட்டேன்னு சொல்லு.
ஐயோ, நீ குளிக்க கூடாதுங்கிறதான அப்பாவோட கவலை.
இப்ப நீங்க எந்திரிக்க போறீங்களா இல்லையா?
கானாமா கொடு, அப்புறம் எழுந்திருக்கேன்.
அழகா இருக்கு காலங்காத்தால காணாம போனா. எந்திரிங்க.
சில பேரு கடவுள் கும்பிட்டு எழுந்திருப்பாங்க, சில பேர் கையை பார்த்து எழுந்திருப்பாங்க. நான் காணா முனா வாங்கிட்டு தான் எழுந்திருப்பேன்.
நிச்சயம் பண்ணிட்டீங்களா? வேற வழியே இல்லையா? அவ்வளவுதான், இப்ப எந்திரிங்க.
அப்படியே சிக்கல்ல.
சிக்கலையா? ஏண்டா டேய், அறிவு கெட்டவனே, காலங்காத்தால சொல்லிட்டு இருக்கேன், எந்திரிச்சு போய் குளியேண்டா, போடா.
என்னடா சோழியம் குடும்பம், என்ன விஷயம்?
కొత్త పిక్చర్ எடுத்து எடுத்து நமக்கு కుడిమియే లేదు మామా. మామా ఒక చిన్న ఇన్ఫర్మేషన్. ఇప్పుడు కొత్తగా ఒక పిక్చర్ తీసి ఉన్నాను. కాలమాడు ఒక కన్ను కుట్టి పోటుచ్చి, అదే టైటిల్. ఆ కన్ను కుట్టికి డబ్బు ఇవ్వాలా మామా? 1 లక్ష రూపాయలు ఫైనాన్స్ ఇవ్వండి.
செக் புக் அந்த பிரீஃப் கேஸ்ல வச்சிருக்கேன், எடுத்து. ஆமா, எப்ப தாண்டா கல்யாணம் பண்ணிக்கிறதா உத்தேசம்? உங்க அம்மாவுக்கு அதான் அக்காவுக்கு நான் வாக்கு கொடுத்திருக்கேன்டா, நான் சாகரத்துக்குள்ள உன்னை எப்படியாவது குடியும் குடுத்தனமா வைக்கிறேன்னு.
నేను ఏమి మామా, తెలుగు పొన్ను అడిగితే నీ తమిళ వద్దంటాది, తమిళ పొన్ను అడిగితే నీ తెలుగు అనేసి చెప్పింది.
என்னதான்டா பண்ண போற?
గుజరాత్కి వెళ్ళి అందంగా ఒక పొన్ను చూడబోతాను మామా. మామా చెక్కులో కయ్యెత్తి వేసేయండి.
லவன் லவன் ரெடியா? வெளியே போலாம்.
நான் இப்போ ரெடி. புடவை வாங்கிட்டு.
ஓ காட், உனக்கு சொல்லியிருந்தல்ல, மறந்தே போயிட்டேன்.
எனக்கு புடவை வாங்கிட்டதுக்கு நீங்க மறந்துட்டீங்களா? முடியாது. கட்டிட்டு வெளியில வரதாதான் பிளான். என் முடிவை நான் நிச்சயமா மாத்திக்கவே முடியாது. போய் புடவை வாங்கிட்டு வாங்க. அப்புறம்
இது பாரு, ஏற்கனவே லேட் ஆயிடுச்சு, வாமா.
வரேனே, உங்களுக்கு புடவையே இல்லாம வரேன்.
இது என்ன பிடிவாதம்?
நீங்க தானே சொல்லிருக்கீங்க பிடிவாதத்துக்கு மறுபெயர் புடவை வாங்கிட்டு வாங்க. அது வரைக்கும் நான் படுத்துட்டு
உன்னை சொல்லி குத்தல, தப்பு என்னோடது. போய் வாங்கி.
நிறைய ஜரிகை போட்ட பனாரஸ் புடவை வாங்கிட்டு வரணும். பிங்க் கலர் தான் வேணும்.
మాపల గారు సంగతి దగ్గర చెప్పేసి ఊరికి పోతాను. ఓహో, వెడ్డింగ్ డేయా? సంగతిని చూసేసి చెప్పేసి పోతాను.
உங்களுக்கு எதுக்கு வீண் சிரமம்? தங்கச்சிக்கிட்ட நானே சொல்லிடுறேன். நீங்க
అయ్యయ్యో, ఇంత దూరం వచ్చి తంగచ్చి కైல సొల్ల.
ஐயோ, தங்கச்சிக்கே தாங்க முடியாத தலைவலி, பயங்கரமா படுத்துட்டு இருக்கிறான். சாப்பிடுறது தாமு, படத்தை வாங்க, டிஸ்ட்ரிபியூட்டர் பாரு, வாங்க வாங்க.
రండి రండి, నా పిక్చర్ బాగా పోతున్నావు. ఎందుకంటే స్విమ్మింగ్ పూల్ లో 12 కన్ను గుట్టికి కూడా డ్రెస్ లేదు. రండి.
ஃபர்ஸ்ட் நைட் மாதிரி அலங்காரம்லாம் தடபடலா இருக்கு. எல்லாம் யாருடைய ஏற்பாடு?
எல்லாம் என் ஏற்பாடு தான்டா. டேய், இதெல்லாம் என்னால பண்ணிட முடியும்டா. ஆனா ஒரு பேரனை பெத்து கொடுக்கறது உங்களால தான் முடியும். இன்னைக்கு உனக்கு wedding day. All the best my son.
காடு பச்சைப்படி காட்டிட்டு போயிட்டாரு. சீக்கிரம் சீக்கிரம்.
என்ன சீக்கிரம் சீக்கிரம்?
அத காணாமூனா.
காணா மூணா. ஓஹோ, இன்னைக்கு கோட்டா 9 எல்லாம் முடிஞ்சு போச்சு. இனிமே கிடையாது.
முடியலையே. இன்னைக்கு எது?
எப்படியா?
காலையில எழுந்த உடனே ஒண்ணு, காஃபி சாப்பிடும் போது ஒண்ணு, குளிக்கும் போது ஒண்ணு, அப்புறம்
பாருங்க, இப்படியே தொலைப்படுத்தீங்கன்னா அப்புறம் நானும் ஒண்ணு சொல்லுவேன்.
என்ன சொல்ல?
சொல்லிடுவேன்.
சும்மா சொல்லு.
அப்புறம் நீங்க கோச்சு கூடாது.
என்ன பயமுறுத்து?
பயத்துல நான் சொன்னா நீங்க தான் பயந்து போயிடுவீங்க.
சொல்ல சொல்ல.
பேங்காக் வேண்டாம், ஏன் வேண்டாம்? Bangkok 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 Bangkok.
வேணாம்.
நினைவு இருக்குல்ல, போன வருஷம் வெட்டிங் டே அப்பதானே உங்க வெளிப்பட்டுச்சு. நல்லா திரு திருன்னு முடிச்சிங்களே. ஆபீஸ் விஷயமா பேங்காக் போனீங்க. பொண்டாட்டிக்கு என்னெல்லாம் வாங்கிட்டு வந்தீங்க?
வாங்கிட்டு வந்திருக்கனே.
எங்க?
இத பார், ஸ்பெஷல். இத வாங்குறப்பவே கற்பனை பண்ணி பார்த்தேன், இதுல நீ எப்படி இருப்பேன்னு. இந்தா போட்டுக்க. எப்படி? இந்த பாரு, 4 சுவத்துக்குள்ள நம்ம பண்ற விஷயமா யாருக்கு தெரிய போகுது? போட்டுக்க. இந்த பாரு, பேங்காக்ல நைட்ல எல்லா பொண்ணும் இருக்காங்க.
நான் போட்டுக்க மாட்டேன்.
போட்டுக்கங்கிறல்ல, போட்டுக்க.
போட்டுக்க மாட்டேங்கிறல்ல, போட்டுக்க மாட்டேன்,
போட்டுக்க.
போட்டுக்க மாட்டேன். நான் போட்டு
போட்டு விடுற வா உனக்கு.
இத போய் எனக்கு வாங்கிட்டு வந்தீங்களா? உங்களுக்கே மாட்டி விட்டுட்டேன் பாத்தீங்களா? இவ்வளவு இருக்குதா?
அசிங்கமா இருக்கு.
முன்னழகு ரொம்ப பிரமாதம். திரும்புங்க. ஓஹோ, பின்னழகு. இத போய் எனக்கு வாங்கிட்டு வந்திருக்கீங்களா? உருப்படி ஒரு பாக்குறேன். சொல்லு. குப்பை கோலம் ஒத்த. இவ்வளவு நீள தலைமுடியா? கும்பள முடி மாதிரி இருக்கு. பொன்னிறம். என்னங்க இந்த தலைமுடி உங்க சீப்புல எப்படி வந்தது?
அது வந்து பேங்காக் ஏர்போர்ட்ல ஒரு பொண்ணு தலைவாரிக்கணும்னு சீப்பு கேட்டா.
தவறு செஞ்சா என்னால பொறுத்துக்க முடியுங்க. ஆனா அதை மறைச்சாதான் என்னால பொறுத்த.
சத்தியமா சொல்றேன், பேங்காக் ஏர்போர்ட்ல
இப்ப சொல்லுங்க, உண்மையில என்ன நடந்தது?
பேங்காக் ஏர்போர்ட்ல, பேங்காக்
ஏன் தலையில இந்த கை எடுத்துட்டீங்க?
அது வந்து பேங்காக் ஏர்போர்ட் ரெஸ்டாரண்ட்ல ஒரு சைனாக்காரிய பார்த்தேன். கண்ணும் மூக்கும் கழுக்கு முழுக்குன்னு மாதிரி இருந்துச்சு. திடீர்னு என்னை பார்த்து ஆரிஃப் இந்தியான்னு கேட்டா எஸ்ன்னு சொன்னேன். கேட்க சீட்னு சொன்னேன். என்னடா தர்ம சங்கடமா போச்சேன்னு மனசு நினைக்கிறதுக்குள்ள இந்த கால் விடு விடுன்னு போய் அவ பக்கத்துல உட்காந்துருச்சு. ஒரு அதுவும் அயல்நாட்டை சேர்ந்தவ கூட உட்காந்து சாப்பிட சொல்லும் போது வேண்டாம்னு சொன்னா தமிழ பண்பாடு என்ன ஆகுமோன்னு நினைச்சு அவ கூட
சீப்புல முடி எப்படி வந்தது?
எழுந்து வரும்போது மரியாதைக்கு இந்தியாவுக்கு வந்தா அவன் எங்க வீட்டுக்கு வாங்கன்னு சொல்லலாம்னு நினைச்சேன். வாய் தவறி போய் ஹோட்டலுக்கு வாங்கன்னு சொல்லிட்டேன். அவளும் ரூமை விட்டு போகும்போது கலைஞ்சிருந்த தலைமுடிய இந்த சீப்புல வாரி
Nonsense, bloody. நீங்க எனக்கு இதையெல்லாம் உங்க மூஞ்சில அடிச்சா நீங்க நினைச்சுக்கணும், நினைச்சுக்கணும். இத பாருங்க, இப்ப நான் சொல்றதுதான் கடைசி. நீங்க எனக்கு மட்டும்தான் சொந்தம். வேற யாரும் உங்களை தொடவோ பேசவோ கூடாது. நீங்க வேற யாருக்கும் சொந்தம் கிடையாது. நீங்க இதுக்கெல்லாம் ஒப்புத்துக்கிட்டீங்கன்னா சரி, இல்லைன்னா நம்ம ரெண்டு பேரும் இப்பவே போய் பேச. இதுக்கு மேல நீங்க கேட்டு போயிடுங்க. மனைவியை கட்டில் கணவன், கட்டலுக்கு வரவங்க எல்லாம் மனைவி ஆக்கிக்கிறவன் கணவன் இல்ல, கஸ்டமர்.
நான் சொல்றது கேளு. வெளிநாடு அதுவும் ஆண்களுக்கே உள்ள சபல புத்தி. நில தடுமாறிட்டேன். ஒரு முறை சத்தியமா சொல்றேன், இனிமே ஏறெடுத்து பார்க்க மாட்டேன். என்ன நம்பு.
என்ன யோசனை? இன்னும் அந்த சைனாக்காரி நினைச்சிட்டு இருக்கீங்களாக்கோ?
நான் நினைக்கிறேன், உனக்கு ஒரு தடவை பண்ண துரோகத்துக்காக தான் ஆண்டவனுக்கு வாரிசே இல்லாம பண்ணிட்டானோ.
கவலைப்படாதீங்க, யார் கண்டாங்க? உங்க வாரிசு ஒருவேளை பேங்காக்ல உருவாகிட்டு இருக்கோம்.
மூக்குல குத்துவேன், பழசெல்லாம் கிடையாது. இன்னைக்கு வெட்டிங் டே ஸ்பெஷல் என்ன?
சொல்லட்டுமா? அது ஒரு குட் நியூஸ். நான் இன்னையோட 36 நாளாச்சு.
அப்பா, அப்பா.
அப்பா கூப்பிடக்கூடாது. டாக்டர் முதல்ல டாக்டர் கிட்ட விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் மாமா கிட்ட சொல்லு.
ம்? ம்? ம்?